அடுத்த வசனத்தை வாசிங்க. உமது கோபத்தின் காலத்தில் அவர்களை கவனிங்களேன். யார் அக்கினி சூளையாக்கி போடுவார்? அக்கினி சூளைக்கு என்ன வேணும்? விறகு வேணும்ல. விறகே உன்னுடைய எதிரிகள் தானே ஆண்டவர் சொல்றார். புரியுதா உங்களுக்கு? விறகே அதுதான். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள், உனக்கு விரோதமாக கூட்டம் கூடுகிறவர்கள் அக்கினி சூளையாக என்ன செய்வாங்க? மாறி போவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? அவங்களே விறகாயிடுவாங்க. இஸ்ரவேல் ஜனங்களுடைய லைஃபை நீங்க பாருங்க. எப்பெல்லாம் பெரும் படைகள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா யுத்தம் பண்ண வராங்க, அது தனியா வராம அவன் பக்கத்துல உள்ள நாடுகள் எல்லாம் கூட்டிட்டு எல்லாம் என்ன செய்வாங்க? எல்லாம் அணி சேர்ந்து கூட்டணியோட என்ன செய்வாங்க? ஒன்னா வந்து இஸ்ரவேலை முற்றுகையிடுவாங்க. திடீர்னு பார்த்தா அவனுங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்து எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்வான்? வெட்டிட்டு சாவா. உங்க பட்டயத்தை நீங்க கையில் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் கொண்டு வருகிற ஆயுதமே அவனுக்கு ஆபத்து. புரியுதா உங்களுக்கு? அவன் கொண்டு வரக்கூடிய ஆயுதமே அவனுக்கு ஆபத்து. ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டு என்ன பண்ணுவாங்க? நீங்க நெருப்புக்கு நீங்க விறகு தேட வேண்டிய அவசியம் அல்ல. உங்களுக்கு சத்துரு விறகா மாறுவான். உங்களுக்கு சமையல் உங்க சத்துருக்களுடைய கண்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தமாக்கப்படும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அடுத்த வசனத்தை வாசிங்க. அவர்கள் கனியை பூமியிலிருந்து அழித்து சந்ததி. நல்ல கவனிங்க, கனி சந்ததி. கனி எங்கம்மா இருக்கிறீங்க? என்ன பாருங்க, பைபிள்ல என்னென்ன கனிலாம் இருக்கு சொல்லுங்க கடகடன்னு. ஆவியின் கனி, தூதாயின் கனி, ஜீவவிருட்சத்து கனி, இதெல்லாம் கனி அல்ல, உண்மையான ஒரு கனி. இதோ பிள்ளைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி. கர்த்தரால், புரியுதா உங்களுக்கு? கர்ப்பத்தின் கனி. கர்ப்பத்தின் கனி என்ன உடனே நம்ம என்னதான் ஞாபகத்து வருது? அழகான ஒரு மாம்பழத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன வருது? மேல இருக்கிற தோலும் சதையும் தான் ஞாபகம் இருக்கு. உள்ள இருக்கிற விதை நமக்கு ஞாபகமே இல்லை. சப்பி என்ன செஞ்சிடறோம்? தூக்கி போட்டு போயிடுறோம். ஒரு பனம்பழம், பனம்பழத்தை போல ஒரு வாசனையான பழம் உலகத்துல எதுவுமே கிடையாது. எத்தனை பேர் சாப்பிட்டீங்கன்னு தெரியாது. அதை சப்பிட்டு என்ன செய்வோம்? தூக்கி போட்டு போவோம். பார்த்துருக்கீங்களா? நீங்க உண்மையான சந்ததி எதுலதான் இருக்கு? உண்மையான சந்ததி அந்த விதைக்குள்ளதான் இருக்கு. எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, கர்த்தர் உனக்கு கொடுக்கிறதானுடைய கர்ப்பத்தின் கனிக்குள்ளத்தான் உன்னுடைய உயிர், அந்த விதை அங்கதான் இருக்கு. நீயே இந்த உலகம் அதை சப்பி தூக்கி எறிஞ்சாலும் அடுத்த அடுத்த சந்ததியா அது விருட்சமா மாறிட்டே போகும். நீதிமானுடைய சந்ததி பூமியில் பலத்திருக்கும். அல்லேலூயா. வாசிச்சு பாருங்க, சங்கீதம் 112வது அதிகாரம் 1வது வசனம்.
அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து மனுஷன் பாக்கியவான், அவன் சந்ததி பூமியில் செம்மையானவருடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். அடுத்தது 21வது அதிகாரத்துல வாங்க, மீண்டும் வாங்க, 11வது வசனம் வாசிங்க. பொல்லாங்கு நினைத்தார்கள், தீவனையை உனக்கு விரோதமா யாராவது ஒண்ணு தீமை செய்ய நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், நினைவே அவளுக்கு ஆபத்து. செய்ய துணிஞ்சிட்டாங்கன்னா பெரும் ஆபத்து. ஆண்டவர் அவங்கள வச்சு செஞ்சிருவார். நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு விரோதமா யாராவது நினைச்சாங்கன்னா அந்த நினைவே அவர் தூரத்திலிருந்து என்ன செய்யறார்? அறிகிறார், எத்தனை பண்ணுகிறார். செய்ய அவங்க என்ன செஞ்சிட்டாங்க? நினைக்கிறாங்க, பிளான் பண்றாங்க, திட்டம் திட்டுறாங்க, எத்தனை பண்ணிட்டாங்க. இன்னும் சொல்றேன், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உனக்கு விரோதமா உருவாக்கப்படுகிற திட்டங்கள், உனக்கு விரோதமாக தீட்டப்படுகிறதான அந்த பிளான்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த பிளான் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி எத்தனை பண்ணுகிற எல்லாவற்றையும் தேவன் என்ன செய்வார்? சிதறி போக பண்ணுவார். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த வசனத்தை வாசிங்க. அவளை இலக்காக வைத்து அம்புகளை நல்லா கவனிங்க. இந்த வசனத்தை வாசிக்கும் போது நல்லா கவனிச்சிங்க. நம்முடைய வாழ்க்கையில ஒரு லட்சியம் வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு லட்சியம் வேண்டும், ஒரு லக்கு வேண்டும். லக்கே இல்லாம பவுல் சொல்வார், ஆகாயத்துல சிலம்பம் பண்ணுகிறவர்களாக நீங்கள் சிலம்பம் பண்ண கூடாது. ஒரு லக்கு வேண்டும். சும்மா அம்பு விடுதில்ல, ஒரு டார்கெட் இருக்கும். நீ அம்பு விடுறவங்க எல்லாம் அந்த பக்கம் போய் பார்ப்பாங்க. கரெக்டா சென்டர்ல ஒரு புள்ளி இருக்கும் பாத்தீங்களா? அந்த சென்டர் புள்ளியை டச் பண்ணாதான் லக்கு அடைஞ்சுன்னு அர்த்தம். வட்டம் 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 வட்டமா இருக்கும். நம்ம வந்து எல்லாத்தையும் தாண்டி சில பேர் எதுக்கு போவோம், எல்லா வட்டத்தையும் தாண்டி இப்ப எங்க அம்பு விட்டானே தெரியவே தெரியாது. அந்த மாதிரி அநேகருடைய வாழ்க்கை இன்றைக்கு குறிக்கோளற்ற விதமாக இன்றைக்கு போய் கொண்டிருக்குது. ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு லக்கை நிர்ணயித்துக்கொள், அந்த லக்கை நோக்கி என்ன செய், ஓடு. உனக்காக ஒரு ஓட்டத்தை துவங்கினவர் நான், அதை முடிக்கிறவரும் நான் தான். வாசித்து பாருங்க, எபிரேயர் 12:1. மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் அவரை நோக்கி, இயேசுவை நோக்கி பொறுமையோடு ஓடக்கடவோம். ஒன்னே ஒண்ணு, நம்ம லக்கு ஏசு. அப்படி ஓட்டம் அவரை நோக்கி. அவரை தவிர வேற எதுவும் நம்முடைய லக்கா என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நீங்க எதை செய்தாலும், எதை செய்தாலும் உங்களுடைய லக்கு லாபமோ, உலகத்துல ஏற்படக்கூடிய எந்த விதமான ஆஸ்தியோ ஐஸ்வர்யமோ அல்ல, ஆண்டவரும் ஆண்டவரை நீங்க நெருங்கி சேரக்கூடியதான அந்த நாளுக்கு நேரம் தான் உங்களுடைய ஓட்டம் இருக்கணும். இன்றைய ரட்சணிய நாள், இன்றைய அனுக்கிரக காலம் இதோ சீக்கிரமாய் வருகிறது என்று சொன்ன ஆண்டவருடைய சத்தம் இன்றைக்கு ஒருவேளை மத்திய ஆகாயத்தில் அவர் வருவாரானால் இமைப்பொழுதுல மறுரூபமாக கூடிய அந்த மனதோடு வாழ்கிறதான அந்த வாழ்க்கை தான் நம்முடைய லட்சியமாக, நம்முடைய லக்காக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அடுத்த வசனத்தை வாசிங்க. கர்த்தாவே, உம்முடைய பலத்திலே நீர் எழுந்தருளி, உம்முடைய பலத்திலே எழுந்தருளும், உம்முடைய வல்லமையை பாடி கீர்த்தனம் பண்ணுவோம். சரி, இப்ப ஆங்கிலத்தில் அதை வாசிங்க. பலம்னா என்ன, வல்லமைன்னா என்ன? Strength and power. இப்ப என்ன கவனிங்க, ஸ்ட்ரென்த்துக்கும் பவருக்கும் என்ன வித்தியாசம்? தம்பி எழுந்துரு, ஒரு நிமிஷம் எழுந்துருண்ணே. இதை தூக்கி அப்படி மேல வச்சிருப்பேன், தூக்கி மேல வை. சரி, வேணாம் வேணாம் வேணாம், சரி இங்கேயே வச்சிரு. சரி பரவாயில்ல, இந்த இடத்துல வச்சிரு. இப்ப நான் வந்து கிப்சனை கூப்பிட்டு அவனை தூக்கி இது மேல வைன்னு செய்ய முடியுமா? முடியாது. இதுக்கு பேர் என்னது? ஸ்ட்ரென்த். அவன் தூக்கிட்டான்ல. பவர்னு என்ன தெரியுமா? திடீர்னு வேகமா ஒரு கண்டெய்னர் லாரி என்ன செய்யுது, வருது. ஒல்லி குச்சா மாதிரி ஒரே ஒரு டிராபிக் போலீஸ் அங்க நிக்கிறான். அவன் கையில ஸ்டாப்னு சின்ன ஒரு பிளேட் இருக்குது. டக்குன்னு இப்படி நீட்டுறான். அம்மா பெரிய கண்டெய்னர் லாரி கிரிச்சின்னு பிரேக் போட்டு டக்குன்னு என்ன செஞ்சிடறா, நிறுத்திடுறா. நின்னுடுச்சா சொல்லுங்க. அப்படியே நிக்காம போனா இந்த போலீஸ்காரன் ஓடி போய் அதை அப்படியே பிடிச்சி இழுத்து என்ன செஞ்சிருவான், நிறுத்திடுவான் இல்லையா? பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அந்த ஆவியானுடைய வல்லமை. அல்லேலூயா. அந்த பவர், அவனுக்கு பின்னால் இருக்கிறதான அதிகாரம். ஒரு இந்திய கவர்மெண்ட் அவனுக்கு பின்னால இருக்குன்னு தெரிஞ்சுதான் ஸ்டாப் பண்ண அவன் என்ன செய்யறான், நிக்கிறான். அவன் தனி ஆள் இல்ல, அவனுக்கு பின்னால ஒரு கவர்மெண்ட் இருக்கு. அதைத்தான் இன்னைக்கு நான் சொல்றேன். அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். இன்னைக்கு நான் சொல்லுவேன், ஏன்னா எனக்கு பின்னால இருக்கிறது வானத்தை பூமியும் படைத்த கர்த்தர். அவருடைய வல்லமையும் இருக்கு, அவருடைய பலனும் எனக்கு இருக்குது. எல்லாரும் எழும்புமா? தேவ சமூகத்துல எல்லாரும் எழும்புங்க. ஹல்லேலூயா. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மிக நீண்ட நேர செய்தியாக இதை நான் என்ன செய்ய முடியும், நல்லா பேச முடியும். நான் இது மிக குறுகிய குறைந்த நேர செய்தியாகத்தான் நான் இதை உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன்.
ஒரே ஒரு காரியம், நீங்க ஜெப நேரத்துல அப்படியே என்ன எல்லாரும் கவனிச்சு பாருங்க, எல்லாரும் என்ன பாருங்க. இன்றைய செய்தியுடைய இந்த மாதத்தினுடைய வாக்கு தத்துவம் உத்தம ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம்? உத்தம ஆசீர்வாதம், நித்திய ஆசீர்வாதம். எனக்கு இருக்கிறது என்ன ஆசீர்வாதம் நினைச்சு பாருங்க. உத்தம ஆசீர்வாதம், நித்திய ஆசீர்வாதம்னா தேவனை முதலாவது இடத்துல வைக்கிறவனுக்கு ஊழியக்காரனுடைய அந்த ஆசீர்வாதத்தை, ஊழியக்காரனுடைய அந்த வார்த்தையை ஆசீர்வாதமாக பெற்றுக்கொள்கிற ஜனங்களுக்கு உத்தம ஆசீர்வாதம் உண்டு. அல்லேலூயா. என்னை கனம் பண்ணுகிறவள நான் என்ன செய்வேன்? கனம் பண்ணுவேன். என் ஊழியக்காரன் எங்கேயோ அங்கே நான் இருக்கிறேன். ஆண்டவர் என்ன செய்யறாரு? சொல்றாரு. ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிறவனுடைய சுகத்தை நான் என்ன செய்யறேன்? விரும்புகிறேன்னு சொல்றாரு. உலகத்துல லோத்து மாதிரி ஒரு ஆளை நீங்க பார்க்க முடியாதுங்க. லோத்து நீங்க நினைப்பீங்க அவன் சோதோம் கொமோராவுல இருந்தான், அவன் பாவியான மனிதர்களோடு கூட வாசமா இருந்தான்னு. புதிய ஏற்பாடு சொல்லுகிறது அவன் நீதிமான் என்று சொல்லி புதிய ஏற்பாடு பதிவு பண்ணுவது காரணம் என்ன தெரியுமா? அவனுக்காக கர்த்தர் தந்த அந்த ஊழியக்காரர்களுக்காக அவன் எதெல்லாம் இழக்க ஆயத்தமா இருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவன் பெண் பிள்ளைகளை இழக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஊழியர்களை கர்த்தரால் அனுப்பப்பட்ட ஊழியர்களை காப்பாற்றுவதற்காக, கர்த்தராலே அனுப்பப்பட்டதான ஊழியர்களை கனம் பண்ணுவதற்காக அவன் எப்படிப்பட்டதான இழப்புக்கும் தன்னை என்ன செஞ்சான்? என்ன வேணாலும் இழப்பேன், என்ன வேண்டுமானாலும் இழப்பேன். ஐயா, ஆண்டவர் அனுப்புற அந்த ஊழியக்காரனை ஒண்ணும் பண்ணிடாதீங்க, அவனுக்காக என் பெண் பிள்ளைகளை கூட நான் என்ன செய்யறேன், உங்கள்கிட்ட அனுப்புறேன்னு சொல்லி சொன்னான்னா யோசிச்சு பாருங்க. பவுல் சொல்றாரு, எனக்காக நீங்கள் உங்கள் கழுத்தை கொடுக்க ஆயத்தமா இருந்தீங்க, அவங்கள விடுவோம். இந்த லோத்து கழுத்தை கொடுக்க ஆயத்தமா இல்ல, உயிரை கொடுக்க, உயிரினும் மேலாக நேசித்த தன்னுடைய பெண் பிள்ளைகளை கொடுக்க கூட அவன் ஆயத்தமா இருந்ததுனாலதான் அந்த ஊழியனுடைய ஆசீர்வாதம் அவன் மேல வந்ததுனால அவனை கர்த்தர் நீதிமான் என்று புதிய ஏற்பாட்டிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆரோன் புத்திரர்கள் உங்கள் மேல் சொல்லக்கூடிய ஆசீர்வாதம் அது ஆண்டவர் கேட்டு அதை உங்களுடைய ஆசீர்வாதமாக மாற்றுவார். வெறும் வார்த்தையான ஆசீர்வாதம் அல்ல, அது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஆகையினாலே கர்த்தருடைய அந்த மகிமையான ஆசீர்வாதம் கர்த்தரே எடுத்துட்டு வரணும். ராஜாவுக்கு அவர் எதிர்கொண்டு வருகிறார். கர்த்தரால் வருகிற ஆசீர்வாதம் கர்த்தரே எனக்காக ஆயத்தம் பண்ணி அவரே கொண்டு வந்து என் சிரசு மேல் வைக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் தான் உத்தமமான ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தாங்கப்பான்னு சொல்லி எல்லாரும் கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோமா? Thank you Jesus, thank you Jesus, thank you Lord. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். Thank you Jesus. நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் ஐயா.
உம்முடைய மகன் ஜெபித்தது போல இந்த மாதம் முழுவதும் உத்தம ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய சிரசின் மேல் முடிசூட்டப்படுவதாக. மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டுவீர் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோமே தகப்பனே, அந்த ஆசீர்வாதம் ஒரு பனியை போல உம்முடைய பிள்ளைகளுடைய சிரசின் மேல இறங்கட்டும். இந்த மாதம் முழுவதும் தம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து ஆண்டவர் நடத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். இந்த மாதத்துல அவளுக்கு முன்னே இருக்கிறதான சவால்கள், அவளுக்கு முன்னே இருக்கிறதான சத்துருக்கள், அவளுக்கு முன்னே முடியாதது என்று நிற்கிறதான எல்லாவற்றையும் தேவன் மாற்றி உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிர்கொண்டு சென்று நான் இருக்கிறேன் பயப்படாதே என்று சொல்லி உம்முடைய வார்த்தையினால ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பலமும் உம்முடைய வல்லமையும் உம்முடைய பிள்ளைகளை செய்ய முடியாததை, சாதிக்க முடியாததெல்லாம் சாதிக்கத்தக்கதான இடத்துக்கு உம்முடைய பிள்ளைகளை கொண்டு செல்வதாக என்று சொல்லி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்துல வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. எல்லாரும் சேர்ந்து இருதயத்தின் அடித்தளத்திலிருந்து ஒரே குரல்ல சொல்லுவோமா? என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றைக்கு அன்றைக்கு நம் அனைவரோடு கூட இருப்பதாக. Hallelujah. Praise the Lord, praise the Lord. God bless you. ஒருவரை ஒருவர் வாழ்த்துங்கள். மாதம் முழுவதும் கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.